விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பமான இரண்டு நாட்கள் பரவாயில்லாமல் போகும். உங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. யாருடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிடாமல் உங்களுடைய குடும்ப விஷயங்கள், உங்களை பொறுத்த விஷயங்கள்னு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா பிரச்சனை இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நிறைய சுகமான அனுபவங்கள் உண்டு. விருந்து கேளிக்கைன்னு உங்களுக்கு நல்ல ஒரு டைம் பாஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸை மீட் பண்ணுவீங்க. நல்ல குதூகலமான ஒரு வாரமாகத்தான் இந்த வாரம் இருக்க போகிறது. வருமானம் பல வகையிலும் இருக்கும். அதே நேரத்தில் வேலை, தொழில் ரெண்டு இடத்துலையுமே உங்களுடைய அந்த ஈடுபாடுங்கிறதும் உங்களுடைய ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷனுங்கிறதும் நிறையவே இருக்கும். அதனால உழைப்பை அதிகப்படுத்துவீர்கள் இந்த வாரம் முழுக்கவே. பொதுவாகவே உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல போய் திக்பலம் பெற்று உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான பிளேஸ்மெண்ட்டு. அதே நேரத்தில் குரு பகவானானவர் உங்களுடைய வருமான பாவத்தை பார்க்கிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள், சின்ன சின்னதாக குழந்தைகளை பற்றின மனக்கவலையோ இல்லை குடும்பத்தை அந்த அன்றாடம் எப்படி இயங்குகிறது அப்படிங்கிறத பொறுத்து சில பிரச்சனைகள் இருந்ததுமே அதுக்கு ஒன்னொன்னுத்துக்காக தீர்வு காணக்கூடிய காலமாகவும் இது அமைந்திருக்கிறது. பல பேருக்கு உங்களுடைய வேலையிலும் சரி தொழிலிலும் சரி புதிய யுக்திகளை பு புகுத்துவீர்கள். நிறைய மாறுதல்களை கொண்டு வருவீங்க. என்ன மாதிரி உங்களுடைய அப்ரோச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, வேலை செய்யக்கூடிய வழிமுறைகள், அதை வந்து புதுசு புதுசாக நீங்கள் மாற்றி அதன் மூலமாக சக்ஸஸ் அப்படிங்கிறத நீங்கள் அடையக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். இன்னொன்று என்னன்னா, எல்லா விஷயமுமே நல்லா போனாலுமே வருமானம்ங்கிறது முன்ன இருந்ததை விட இப்போ நிறைய முன்னேறி கொண்டு இருந்தாலுமே, நிறைய வருமானம் வருதுன்னு சொன்னால் கூட பணம் நிறைய இருக்குது, ஆனால் ஒரு சொத்து சேர்க்கையோ மற்ற சுப விஷயங்களோ இருக்குது, ஆனால் என்னோட மனதில் மட்டும் இனம் புரியாத ஒரு கலக்கம் இருக்குது அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாயோட கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். பத்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது சதா சர்வகாலமும் உங்களுக்கு உங்களுடைய வேலை, தொழில் அதை பற்றின சிந்தனை மட்டுமே நிறைய இருக்கு. அப்போ கொஞ்ச நாளாவே நீங்க வந்து செல்ஃப் சென்டர்டா ஆன மாதிரியே உங்க குடும்பத்துல இருக்கிறவர்களுக்கு தோணும். அதன் மூலமாக உங்க கணவன் மனைவி உறவுல கூட கொஞ்சம் விரிசல் ஏற்படும். நீங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கணும். அதே போல குடும்பத்தில் உள்ள மற்ற உறுப்பினர்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறதையும் நீங்க வந்து கொஞ்சம் அதை பேலன்ஸ் பண்ணிக்க முயற்சி பண்றது ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தையும் அதில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். ஆரோக்கியத்துல வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை இப்போ அலட்சியப்படுத்தினோம்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல அது பெரிய சோதனைகள் எதுவும் வராமல் காப்பாற்றும் உங்களை. அடுத்ததாக உங்களுக்கு வந்து சொத்து சேர்க்கைன்னு சொல்லும்போது வருமானமும் நன்னா இருக்கு. அதே போல பிரம்மாண்டமான சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் அமைந்திருக்கிறது. குரு பகவானுடைய பார்வையில வந்து நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னு கேட்டா, அவர் வந்து நிறைய சுப விரயங்களை பண்ண வைக்கிறார். சுப விரயம்னு சொல்லும் போது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்காக இருக்கலாம், குழந்தைகளுக்காக இருக்கலாம், உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்காக இருக்கலாம், குடும்ப தேவைகளுக்காக இருக்கலாம். தேவைங்கிறது எல்லாமே வந்து ஒரு ஸ்திரமான அந்த ஒரு பொருளை நீங்க வாங்குவீங்க, உங்களுடைய உபயோகத்திற்காக வாங்குவீங்க. ஆனா வீடு அப்படின்னு சொல்லும்போது நல்ல பிரம்மாண்டமான ஆடம்பரமான வீடோ ஒரு புதிய வாகனமோ அதை வந்து ஒரு லோன் போட்டு வாங்குறது, இல்லை இருக்கிற பழசை வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டு வாங்குறது அப்படிங்கிறமான விஷயங்களை எல்லாம் செய்ய வைப்பார். அதனால விருச்சிக ராசிக்கு வந்து குறை அப்படின்னு சொன்னோம்னா உங்க மனதில் இருக்கக்கூடிய கலக்கம் தானே ஒழிய மற்ற உலக விஷயங்கள் அப்படி கமர்ஷியலான விஷயங்களோ மெட்டீரியலிஸ்டிக் விஷயங்கள்லையோ வந்து எந்த விதமான குறைபாடுகளுமே இல்லை. அடுத்தது என்னன்னா ஆரோக்கியத்துல ரத்த சம்பந்தமான உபாதைகள், ஏற்கனவே அதுக்கு மருந்து மாத்திரை எடுத்துட்டு இருக்கிறவங்க அதை அலட்சியப்படுத்தாம பீரியாடிக் செக்கப்போ அதெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கிறது நல்லது. ஏன்னா ராகு பகவான் நான்காம் இடத்துல உட்கார்ந்திருக்கும் போது சுகத்தை நல்லா அள்ளி தருவார். அதாவது புற சுகங்களை வெளிப்புறமா பார்க்கக்கூடிய விஷயங்களை வந்து நல்லா அதிகப்படுத்தி தருவார். ஆனா வீட்டுக்குள்ள வந்தாலே ஏண்டா வரும் அப்படிங்கிற மாதிரி உறவு நிலைகளுக்கு நடுவுல வந்து ஒரு மனசு விட்டு போற மாதிரியான விஷயங்களை செய்ய வைப்பார். சொந்த பந்தங்களுக்கு மத்தியிலையும் வந்து பெருசா ஒரு அட்டாச்மெண்ட்னு இல்லாம நம்ம மனசு வந்து ஒரு விரக்தி மனப்பான்மையோட இருக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இது இருக்கிறது. இந்த வாரமுமே உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். ஏன்னா சந்திர பகவானுடைய பிரயாணம் அப்படிங்கிறது வார ஆரம்பத்துல சுமாரா இருந்தா கூட வார மத்தியில வந்து உங்களுக்கு சந்திராசிரமம் வந்துடுறது புதன்கிழமைக்கு மேல. அப்போ என்ன ஆகும், மனம் வந்து ரொம்ப அலைப்பாயும். பழைய விஷயங்களை எல்லாம் அசை போட்டு அவங்க அப்படி பண்ணாங்க, இவங்க இப்படி பண்ணாங்க, அன்னைக்கு இவர் இப்படி சொன்னாரே, நம்ம மனைவி இப்படி சொன்னாங்களேன்னு உங்களுக்கு அந்த பழைய விஷயங்களையே மனசு எண்ண ஓட்டம் அப்படியே போகும். அதையெல்லாம் விட்டு வெளியில வரணும்னா உங்களுடைய வேலை தொழில் மீது கவனம் செலுத்துவது நல்லது. அடுத்ததாக குலதெய்வ வழிபாடை வந்து நீங்க நிறைய எடுத்து பண்ணணும் இந்த காலகட்டம் முழுக்கவே. ஏன்னா ஐந்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தமான ஏதாவது ஒரு கோவில் திருப்பணிக்கு உதவுவதோ, எங்களுடைய தாத்தா காலத்து கோவில், என்னுடைய ப தாத்தா இருந்த ஊர்ல இருக்கிற கோவில், அதற்கு நான் ஏதோ செய்யறேன், அப்பா வழியில நாங்க செய்யணும், இந்த மாதிரியான சில முறை முறையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை கொண்டு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய கர்ம வினைகளை நிறைய நீக்கி வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஒரு மேம்பாடுக்கு வழிவகுப்பதாக அமையும். தனுசு.